மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஜியோ மார்ட் ஆர்டர் வந்து போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜியோ மார்ட் ஆர்டர் வீட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஜியோ மார்ட் ஆர்டரில் என்னென்ன பொருட்கள் இருக்கலாம்னு பார்க்க, என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். பிரிச்சுருவோம். பேக்கிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெந்தயம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள்,
ம்.
நூடுல்ஸ், ஏலக்காய், தக்காளி, இது என்ன
கீரை.
என்ன கீரை,
தண்டங்கீரை.
தண்டங்கீரை, இது நல்ல மிளகு, இது இது ரெண்டாவது ரோஸ் பாக்கெட்டு,
ஆமாம்.
பழம், வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயம்,
ம்.
காலிஃப்ளவர், இது மல்லிப்பொடி தான், கொரியாண்டர் பவுடர், மல்லி மல்லித்தூள், பழம்,
ம். ம். நேந்திரம்பழம்.
நேந்திரம் பழம்,
ம்.
வெண்டைக்காய்,
ம்.
இது பீன்ஸ்.
பீன்ஸு.
அவ்வளோதான் மக்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண பொருட்கள். நம்ம ஆர்டர் பண்ண பொருட்கள் எல்லாமே வீட்டுக்கு வந்துருச்சு. நம்ம எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எல்லா ஆர்டர் என்னென்ன வந்திருக்கு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ பண்ணிட்டோம். அந்த என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோமோ அந்த பொருளை ரிவ்யூ பண்ணிட்டோம். ஸோ அதை பற்றி என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துடலாம். லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்போ சொல்கிற மாதிரி எல்லோரும் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, கான்ஃபிடண்டாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை பை மக்களே. Thank you so much மக்களே.